ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிகள்லாம் எந்த கட்சியோட கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. தினகரன் வந்து ஏற்கனவே காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டு வெளியில வந்தால் நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் காங்கிரஸ் வந்து திமுகவோட தான் இப்போ கூட்டணியில் இருக்காங்க. அதே மாதிரி தினகரன் வந்து கமல் கூடயும் அன்புமணிக்கிட்டையும் வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் தினகரனுக்கு பாஜகவானது தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து அதிமுகவோட இணையும்படியும், அதிமுகவோட இணைஞ்சதுக்கு அப்புறம் அதோட பாஜக இணைஞ்சு கூட்டணி அமைச்சு போட்டியிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் இப்ப தினகரன் வந்து தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக தான் குரல் கொடுத்துட்டு வராங்க. ஸோ தினகரன் வந்து பாஜகவோடய கூட்டணி வைக்க போறதில்ல, அதிமுக பக்கமும் போகமாட்டேன் அப்படின்னு தினகரன் வந்து சொல்லிட்டாங்க. இப்ப வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து கன்னியாகுமரியில தினகரன் வந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எங்க கட்சியானது எந்த கட்சியோடுமே கூட்டணி அமைக்காம தனித்தனின்னு வந்து நாங்க போட்டியிட போறோம். 2014 மக்களவை தேர்தலில் ஜெயலலிதா அம்மா தனித்து நின்று போட்டியிட்டு அதுல வந்து வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று போட்டியிட்டு எல்லா தொகுதிகளையும் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். ஜெயலலிதா அம்மா என்னென்ன திட்டங்கள்லாம் வந்து மக்களுக்கு நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னாங்களோ எல்லாத்தையும் வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு தினகரன் வந்து சொல்லியிருக்காங்க. இந்நிலையில பெரிய பெரிய கட்சிகள்லாம் வந்து கூட்டணி அமைச்சு தான் வரக்கூடிய தேர்தலை சந்திக்கிறதா இருக்காங்க. ஆனா தினகரன் வந்து ஜெயலலிதா அம்மா மாதிரியே நான் தனித்து நின்று போட்டியிட போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து மக்கள் மத்தியில கிடைச்ச அதே வரவேற்பு இப்ப தினகரனுக்கும் வந்து அதே மாதிரி கிடைக்குமா? ஜெயலலிதா அம்மா ஜெயிச்ச மாதிரி எல்லா தொகுதிகளிலும் தினகரனால ஜெயிக்க முடியுமா அப்படின்ற குழப்பமும் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.